தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
நாட்டில் கறிக்கோழி உற்பத்தி ஆண்டுக்கு 10% அதிகரித்து வருகிறது. அதற்கேற்ப கோழி தீவனம் தயாரிப்பையும் அதிகப்படுத்த வேண்டியிருக்கிறது. இதனால் கோழி தீவனத்தின் மூலப்பொருளான மக்காச்சோளத்தின் தேவையும் உயர்ந்து வருகிறது. கோழி தீவனத்துக்கு மட்டுமின்றி மாட்டுத் தீவனம், குளுக்கோஸ், ஸ்டார்ச் உற்பத்திக்கும் மக்காச்சோளம் பயன்படுகிறது. இவற்றுக்கு மட்டுமே ஆண்டுக்கு 18லிருந்து 20 லட்சம் டன் மக்காச்சோளம் தேவைப்படுகிறது. இந்தியாவில் உற்பத்தியாகும் 34 லட்சம் டன் மக்காச்சோளத்தில் 62% தீவன தயாரிப்புக்கு பயன்படுத்தப்படுகிறது. மீதமுள்ளவை பிற தேவைகளுக்கு உபயோகமாகின்றன. இந்த நிலையில் வரும் 2025இலிருந்து பெட்ரோலில் 20% எத்தனால் கலப்பது கட்டாயமாக்கப்பட உள்ளது. இதனால் ஒட்டுமொத்தமாக மக்காச்சோள தேவை அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. ஆனால் அதன் உற்பத்தி குறைவாக இருப்பதால் மக்காச்சோளத்தை இறக்குமதி செய்து கொள்ள மத்திய அரசிடம் தீவன உற்பத்தியாளர்கள் கோரிக்கை விடுத்து வந்தனர். அதனை ஏற்று தீவன உற்பத்திக்கான மக்காச்சோளத்தை மட்டும் இறக்குமதி செய்து கொள்ள மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளது. இதன்படி முதல் முறையாக வெளிநாட்டிலிருந்து மக்காச்சோளம் இறக்குமதியாகியுள்ளது. Myanmar இல் இருந்து 2.5 லட்சம் டன் மக்காச்சோளம் இறக்குமதி செய்ய அனுமதி பெறப்பட்டுள்ளது. ஒரு கப்பலுக்கு 25,000 டன் வீதம் மொத்தம் 10 கப்பல்களில் கொண்டுவரப்பட உள்ளன. இதுவரை 3 கப்பல்களில் மக்காச்சோளம் தூத்துக்குடி துறைமுகத்தில் வந்திறங்கியுள்ளது. Myanmar இல் ஜூனில் இருந்து மழை துவங்கிவிடும் என்பதால் இம்மாத இறுதிக்குள் மீதமுள்ள 7 கப்பல்களும் வந்து சேரும் என்று கொள்முதல் நிறுவன நிர்வாகிகள் கூறுகின்றனர். தற்போது இறக்குமதி செய்யப்படும் மக்காச்சோளம் ஒரு டன் 23,000த்திலிருந்து 23,500 ரூபாய்க்கு வாங்கப்படுகிறது. துறைமுகத்தில் இருந்து இதை கொண்டு வருவதற்கான செலவை சேர்த்து இது 25,000 ரூபாய் ஆகிவிடும். உள்நாட்டிலும் இப்போது அதே விலைக்கே, அதாவது ஒரு கிலோ 24 ரூபாய் 50 பைசாவிலிருந்து 25 ரூபாய் வரை மக்காச்சோளம் விற்கப்படுகிறது.